ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி புதுசாக ஒரு கேக் ரெடி பண்ணாங்க. எங்கள் பேத்திக்காக செய்கிறேன். ரொம்பவே பிடிச்சிருந்தது எங்கள் பேத்திக்கு. சாக்லேட் எடுத்து, குக்கிங் சாக்லேட் எடுத்து ஆறு பீஸ் எடுத்து மைக்ரோவனில் வச்சேங்க. ஒரு நிமிஷம் வச்சேன், அது ஃபுல்லாக கரையில. மறுபடியும் இன்னொரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வச்சேன். பாருங்கள், நல்லாவே மெல்ட் ஆகிடுச்சு. அப்படியே எடுத்து ஒரு தண்ணி குடிக்கிறோம் பாருங்கள், டம்ளர், பேப்பர் டம்ளர். அந்த டம்ளரில் போட்டு எல்லா பக்கம் ஒரு ஸ்பூனில் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சம் தடிமனாகவே அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம தனியாக எடுக்க போகிறோம், அதனால் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். கீழ் பக்கமும் கொஞ்சம் போட்டுடலாம். மொத்தமாக ஆறு பீஸ் சாக்லேட் தாங்க எடுத்தேன். அதே எனக்கு சரியாக போச்சு ரெண்டு கோட்டிங்க்கு. இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நல்லா காயிட்டாங்க. எனக்கு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு. காஞ்ச அப்புறம் தான் மறுபடியும் நம்ம செகண்ட் கோட் கொடுக்கணும். எல்லா இடத்துலையும் நல்லா அப்ளை பண்ணிடலாம். ஃபஸ்ட் கோட் மட்டும் நல்லா அப்ளை பண்ணி வச்சிடலாம். நான் எங்கள் பேத்திக்கு செய்த ரொம்பவே ஹாப்பியானாங்க. நீங்களும் வேணால் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே ஹாப்பி ஆவாங்க. மறுபடியும் நல்லா பாருங்கள் காஞ்சிச்சு. இப்போ எடுத்துகிட்டு வந்துட்டேன். மறுபடியும் மைக்ரோவனில் ஒரு முப்பது செகண்ட் வச்சு செகண்ட் கோட் கொடுத்துட்டேன். மறுபடியும் ஃப்ரிட்ஜில் வச்சு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். மேலே விளிம்பு மாதிரி இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல ஒரு கத்தி வச்சு கட் பண்ணிக்கலாம். அந்த விளிம்பு கொஞ்சம் தடிமனாக இருக்கும், அந்த இடத்துல கட் பண்ணிட்டா நம்ம கை வச்சே பிரிச்சுக்கலாம். கொஞ்சம் கூட உடையாமல் பார்த்து மெதுவாக கழட்டி எடுத்துக்கலாம். நான் முதல் தடவை தாங்க முயற்சி செஞ்சேன். ஆனால் ரிசல்ட் வந்து ரொம்ப சூப்பராக கிடச்சிது எனக்கு. அதனால தான் ஷேர் பண்ணுறேன் இந்த வீடியோவை. கொஞ்சம் கூட பேப்பரில் ஒட்டாமல் பாருங்கள், ரொம்ப நல்லா வந்துடுச்சு. பார்க்கவே சூப்பராக இருக்குது. சைடில் இருக்கலாம் அப்படியே எடுத்து விட்டலாம். கொஞ்சமாக கீழே வச்சு தட்டில் தேய்ச்சிட்டு கத்தி வச்சு மெதுவாக தேய்ச்சிக்கலாம். வச்சு எடுத்து எல்லா சாக்லேட்டும் அது உள்ளாரே போடலாம். நான் சாக்லேட் கேக் செய்தேன். சாக்லேட் கேக்கே உள்ளார போட்டுடலாம். நம்மளுக்கு மண்ணுக்கு பதில் நம்ம சாக்லேட் கேக் போட்டுக்கலாம். நம்ம சாப்பிட்ற பொருள்ன்றனால நான் புதினா செடி வச்சுட்டேன் உள்ளார. நல்லா புதினா வாஷ் பண்ணிட்டு வேர் பக்கத்தில் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செடி வச்சுட்டேன். அவ்வளோதாங்க, புதினா தொட்டி ரெடி ஆயிடுச்சு. எங்கள் பேத்தியும் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.